நல்லா காயோட கலக்கிப்போம். ஹாய், இன்னைக்கு Sunday Samayal என்னென்னா நெல்லிக்காய் Rasam, வெண்டைக்காய் fry, அப்புறம் வந்து டோஃபு வாங்கிட்டு வந்தேன். ஸோ டோஃபு வந்து வச்சு ஒரு சின்ன டோஸ்ட் மாதிரி, ரோஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம், தவாவில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கேபேஜும் கேரட்டு பச்சை மிளகா போட்டு ஒரு ஆம்லெட், வெஜிடபிள் ஆம்லெட் பார்ப்போம். நெல்லிக்காவை இப்படி கொட்டையிலேருந்து அந்த ஸ்லைஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம ஜூஸ் போடுவோம் இல்லையா, அப்போ எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த பெரிய நெல்லிக்காய் வந்து அடிக்கடி சேர்த்துக்கோங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது. இந்த கேட்ராக்ட் வராமல் கொஞ்ச நாள் தள்ளி போடலாம் ஏஜ். நல்லா அந்த கண்ணுக்கு, ஸ்கின்னுக்கு மெயினாக விட்டமின் சி எல்லாமே. நான் மூணு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இதில் இந்த மூணு நெல்லிக்காவை அம்மியில் வச்சு இடிச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி சாப்பர் இருந்ததுன்னா சாப்பர் வச்சும் நம்ம இது பண்ணிக்கலாம். இது ந இந்த மாதிரி சாப் பண்ணிடுங்க, நல்லா சாப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த சாறு இறங்கி அது வேஸ்ட் ஆகாமல் அப்படியே ரசத்தோடு கலந்துரும். ரசம் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன், வேணால் நெய் ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம், வாசனையாக இருக்கும் ரசம். எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் மிளகு சீரகம் இது பண்ணிடலாம் ரசத்துக்கு. கொஞ்சம் ரெண்டு மிளகு சீரகம், பூண்டு நல்லா சேர்த்துக்கோங்க, உடம்புக்கும் நல்லது, வாசனையாக இருக்கும். அதனால் பூண்டும் கொஞ்சம் நல்லா நம்ம சேர்த்துப்போம். நிறைய ஒரு நாளைக்கு ஒரு பூண்டு உடம்புல சேர்த்தாலே பிபியும் கண்ட்ரோல் ஆகும். பிபி இல்லை எனக்கு, இருந்தாலும் சொல்கிறேன், பிபிலாம் கண்ட்ரோல் ஆகும், உடம்புக்கு எந்த நோய் நொடியும் வராது. கொஞ்சம் கடுகு போட்டுப்போம். நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு, ரொம்ப காஞ்சிடுச்சு. பெருங்காயம், அதுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்ச மிளகு சீரகம் பூண்டு போட்டுப்போம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, அதனால நான் க கடகடன்னு போடுறேன். கொஞ்சம் பூண்டு போட்டுப்போம்.
நல்லா இதில் அந்த நெய் எண்ணெயில் வறுத்துக்கோங்க, வாசனையாக இருக்கும். உடனே கொஞ்சம் அந்த வெங்காயத்தையும் போட்டுருவோம் நம்ம. ஒரு வெங்காயம், ஒரு வெங்காயம் இல்லை, இது அரை வெங்காயம். ஒரு சின்ன வெங்காயத்தில் அரை வெங்காயம் இது. சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இந்த ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நல்லா வதங்கின உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த தக்காளி போட்டுருவோம். ரசத்துக்கு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். நான் புளி கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன், அதனால் தக்காளி நிறையா எடுத்திருக்கேன், மூணு தக்காளி. இந்த மூணு தக்காளியும் சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணிட்டேன். இப்போ தீயை நல்லா ஃபுல்லாக வச்சுக்கிட்டேன் நான். நல்லா வதங்கட்டும் கொஞ்சம் நேரம். இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம நெல்லிக்காய் போட்டுப்போம். இந்த நெல்லிக்காவும் இதில் எல்லாம் சேர்ந்து வதங்கட்டும் நல்லா. இதோட வதங்கும் போது நம்ம புளி தண்ணி போடும்போது நல்லா அதோட சாறு இறங்கிரும். எல்லாத்தையும் இந்த மாதிரி சாப் பண்ணி போட்டிங்கன்னா அதோட எசன்ஸ் வந்து நல்லா இறங்கும். அதுக்கு தான் நான் அப்படியே தக்காளியை வெட்டி போடாமல் இப்படி போட்டிருக்கேன். சில நேரம் பிள்ளைங்க தூக்கி தூக்கி தனியாக வச்சுருவாங்க, அதுக்கு தான். இப்போது நம்ம ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா நம்ம கடுகு போடும் போதே தாளிக்கும் போதே போட்டுக்கணும். நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ போடுறேன். நல்லா வதங்கின உடனே நம்ம புளியை கரைச்சி ஊற்ற வேண்டியதுதான். கொத்தமல்லியை சாப் பண்ணி வச்சுக்கலாம் ரசத்துக்கு. கொத்தமல்லி நிறைய போடுங்க, நல்லாயிருக்கும். இது கூட அம்மியில் வச்சு லைட்டாக நச்சு போடலாம், சாரெல்லாம் இறங்கும். சரி, இன்றைக்கி அதெல்லாம் சாப் பண்ணி போட்டிருக்கிறதுனால நான் இதை அப்படியே போடுறேன் பொடியாக நறுக்கி. குழம்பு தூள் இருக்குல்ல, அது நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் ரசப்பொடி வச்சுருந்தீங்கன்னா அது போட்டுக்கோங்க. அவ்வளோதான். கருவேப்பிலை போட்டாச்சு. இதை வந்து நம்ம சூப் மாதிரி கூட ஒரு கிண்ணத்தில் ஊற்றி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். சூடாக சூப் மாதிரி கொடுக்கலாம். நெல்லிக்காய் இருக்குது, மிளகு சீரகம் இருக்குது, எல்லாமே இருக்குது, தக்காளி இருக்குது, நல்லாயிருக்கும் அது குடிக்கிறதுக்கு கூட.
இது நல்லா வதங்கின உடனே நம்ம என்ன பண்ணணும், புளியை கரைச்சி ஊற்ற வேண்டியதுதான். ஒரு ஸ்பூன் நம்ம நெய் போட்டிருக்கோம், தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கோம், அதில் வதக்குறோம். அப்போது இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் நெய்னா நெய் கூட போட்டுக்கோங்க. எப்பவுமே புளி ரொம்ப சேர்க்க மாட்டேன் நான், கொஞ்சம் தான் சேர்ப்பேன். இவ்வளோ தான் போட்டிருக்கேன். ஏன்னா மூணு தக்காளி போட்டிருக்கோம், அதனால் போதும் அதுக்கு. இப்போ நம்ம வெண்டைக்காய் பொரியலுக்கு ரெடி பண்ணிடலாம். இதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் சிம்பிளாக தான் பொரிக்கிறேன் இன்றைக்கி, ரொம்ப எக்ஸ்ட்ரா எதுவும் ஆட் பண்ணல. கொஞ்சோண்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு அந்த ஈரெல்லாம் போன உடனே நறுக்கி வச்சுருக்கோம். மறந்து ரசத்துக்குள்ளே போய் போட போகிறேன் நான். மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் காரத்துக்கு மிளகாய்த்தூள் போட்டுப்போம். அவ்வளோதான். அப்படியே பொரிக்க போகிறோம் நம்ம. இது பெ கையை வச்சு நம்ம ஒரு வாட்டி பெசரி விட்டுட்டோம்னா எல்லாம் ஈவனாக சேர்ந்துரும். தண்ணி எல்லாம் வடிஞ்ச உடனே நம்ம வெட்டினதுனால அவ்வளோவா அந்த பிசு பிசுப்பே இல்லை பாருங்கள், உதிரியாக இருக்குது. அப்படியே ஈரம் காஞ்ச உடனே இந்த மாதிரி வெட்டிட்டிங்கன்னா நல்லா உதிரியாக வரும் வெண்டைக்காய், சூப்பராக இருக்கும் பொரிக்க. இப்போ நல்லா இப்படி கலந்து விட்டுட்டோம்னா உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் கலந்துரும். கொஞ்சம் நம்ம எண்ணெய் வச்சு ஃப்ரை பண்ணும்போது அது என்ன ஆகும்னா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. புளி கரைச்சி ஊற்றிக்கலாம் அந்த காட்டின புளியை. இன்னும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிப்போம். தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரசம் வந்து நல்லா கொதிக்கட்டும், அப்போ தான் அந்த சாரெல்லாம் அந்த தண்ணியோட கலக்கும். நார்மல் ரசம் வந்து நம்ம கொதிக்கிற போது இறக்கிடுவோம்ல, இது அப்படி கிடையாது. நல்லா கொதிக்க விடுங்க. இது சூப் மாதிரி கூட கொடுக்கலாம். இன்னும் தண்ணி வேணாலும் நீங்கள் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் எனக்கு போதும் இது, அதனால நான் நிறுத்திட்டேன். நம்ம இப்போ வந்து லிட்டு போட்டு மூடிடுவோம். அது கொதிக்கட்டும், நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம வெண்டைக்காய் ஃப்ரைக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன் நான் பொரியலுக்கு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம கடுகு கொஞ்சம் போட்டிருக்கேன் இதில். நான் ரெண்டு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். வெண்டைக்காய் போடுவோம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கோம், வாசனையாக இருக்குது. மிள மிளகாத்தூளெல்லாம் நம்ம போட்டு அப்படியே கிளறினதுனால அது வந்து என்ன ஆகுதுன்னா நல்லா சேர்ந்துருக்கும் அதில் வெண்டைக்காயில். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயில் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு காய் அலசி கொஞ்சம் நேரம் தண்ணியெல்லாம் வடிஞ்ச உடனே தான் நம்ம வந்து வெட்ட ஆரம்பிச்சிருக்கேன். நான் வெட்டி வச்சுருக்கேன், அதனால சூப்பராக இருக்கும். உடனே போட்டு அப்படி இப்படி கிளறக்கூடாது, கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அப்புறம் நம்ம கிளற ஆரம்பித்தோன்னா அது கொஞ்சம் பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்கும்.
அவ்வளோதான். இதை பார்த்திங்களா, எண்ணெயெல்லாம் சேர்ந்துடுச்சு. அவ்வளோதான், கொஞ்சம் நேரம் விட்டுருவோம் அதை. அடுத்து பாருங்கள், ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், கொதிக்குது. நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த நெல்லிக்காயில் உள்ள சாரெல்லாம் இறங்கும். தக்காளி, நெல்லிக்காய் காரெல்லாம் ஒன்று சேரும். அப்புறம் நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியதுதான். டோஃபு வாங்கிட்டு வந்தேன். அது வந்து நான் இப்போ ஒரு ஃப்ரை பண்ணுறது எப்படின்னு காமிக்கிறேன். கொஞ்சம் நான் ஒரு மூணு நாலு கார்லிக் வந்து பொடியாக சாப் பண்ணியிருக்கேன். லைட்டாக உப்பு சேர்த்துப்போம். ஷெஷ்வான் சாஸ் இது கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃப்ரைட் ரைஸ் பண்ணலான்னு வாங்கி வச்சேன், அது போட்டுக்கலாம். இதில் இந்த உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த டோஃபு இதில் வந்து நம்ம அப்படியே பெசரி வச்சுருவோம். சைடில் ரசம் கொதிச்சிட்ருக்கு. நம்ம அப்படியே இது பண்ணி இதை அப்படியே ரோஸ்ட் பண்ணுவோம். அவ்வளோதான். நல்லா இந்த மாதிரி பெசரி வச்சுக்கோங்க. இந்த கார்லிக்கை நம்ம தவாவில் போடும்போது மீதி கீழெல்லாம் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து அப்படியே மேலே வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணோன்னா அப்படியே ஒட்டிடும். கொஞ்சம் பைண்ட் ஆகலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் கட் சேர்த்துக்கோங்க, கிறிஸ்பியாக இருக்கும். ரசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். கொத்தமல்லி நிறைய போட்டுக்கோங்க. நான் கொஞ்சோண்டு ஆம்லெட்டுக்கும் அந்த கொத்தமல்லி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். ரசத்தை அப்படியே மூடினீங்கன்னா வாசனையாக இருக்கும். ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரசம் ரெடி. இப்போ நம்ம வெஜிடபிள் ஆம்லெட்டுக்கு வந்து என்னென்ன சேர்க்குறோன்னு காமிக்கிறேன். மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கேபேஜ் இவ்வளோ கேபேஜ், ஒரு கேரட் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன் அந்த ஆம்லெட்டுக்கு தேவையான அளவுக்கு. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். மூணு முட்டை போட்டுக்கிறேன் இதில். காயே சாப்பிட்லன்னு வச்சுக்கோங்க பிள்ளைங்களுக்கு, இப்படி ஒரு ஆம்லெட் போட்டு கொடுத்துருங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு கூட இந்த மாதிரி ஒரு ஆம்லெட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா காயோடு கலக்கிப்போம்.
காய் கம்மியாக வேணால் கம்மியாக போட்டுக்கோங்க. நான் வந்து ரசம் வச்சுட்டு டோஃபு மட்டும் பண்ணது, வெண்டைக்காய் பண்ணதுனால இது கொஞ்சம் வெஜிடபிள் கலந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் இது வந்து காய் நிறையா போட்டிருக்கேன். காரசாரமான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. இங்க பாருங்க, நல்லா பார்க்கவே தெரியுதா, ஸ்பைஸியாக இருக்குது, சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு, ரசத்துக்கு, சாம்பாருக்கு, சாம்பார் சாதத்துக்கு. இப்போ நான் தவா வச்சுருக்கேன். இந்த டோஃபு நம்ம வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். அப்புறம் நம்ம வெண்ணெய் கொஞ்சம் போட்டு அதை அதிலே டோஸ்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வேணாலும் எண்ணெய் போட்டு பண்ணிக்கலாம். நான் வந்து வெண்ணெயிலே பண்ணுறேன். இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே ப்ளேஸ் பண்ணிடுவோம். அதை இல்லை வேணால் நீங்கள் லெமன் வேணால் லெமன் புழிஞ்சிக்கலாம். நான் சிம்பிளாக தான் பண்ணுறேன் இன்றைக்கி. இதில் லெமன், கார்ன்ஃப்ளவர் எல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். தயிர் கொஞ்சம் சேர்க்கலாம், எல்லாமே சேர்த்துக்கலாம். அது நான் பன்னீரில் ஒரு நாள் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த டோஃபு வந்து பன்னீர் அளவுக்கு டேஸ்ட் இருக்காது, பட் ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது சோயானால. அதனால நம்ம அதோட டேஸ்ட்டு என்ஹான்ஸ் பண்ண தான் நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். வந்து இந்த கரண்டிலேயே, தாளிக்கிற கரண்டிலேயே ஆம்லெட் போடுறேன். வச்சுக்கோங்க. பட்டர் போட்டுப்போம் நம்ம ஆம்லெட்டுக்கு. ஆம்லெட்டும் பட்டர் போட்டு பண்ணுங்க, பிள்ளைங்களுக்கு நல்லது. பட்டர் ரொம்ப கருகாமல் டக்குன்னு மெல்ட் ஆன உடனே ஊற்றிப்போம். இந்த ஆம்லெட் சூப்பராக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் கூட கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து நம்ம ஒரு வாட்டி திருப்பி போட்டுப்போம். இது வந்து பன்னீர் மாதிரி அவ்வளோ சீக்கிரம் கருகலை, நல்லா அப்படியே நின்று வேகுது நல்லா. பன்னீர்னா இந்நேரம் ஒரு பிளாக்காக மாறி இருக்கும் லைட்டாக இவ்வளோ தீக்கு. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. கரண்டி வச்சுட்டு அப்படியே அதை மாற்றி போட்டுருங்க.
ஒரு வாட்டி பட்டர் போட்டால் போதும். ஏன்னா அது பாருங்கள் நிறைய பட்டர் இருக்குது, போதும். அது மசாலா ஒட்டாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் எல்லாம் சேர்த்து சாப்பிடும் போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா டோஃபு வந்து ரொம்ப பிளெயினாக இருக்கும், அதனால தான். நல்ல பட்டரில் சூப்பராக வெந்துடுச்சு. கொஞ்சம் பட்டர் போட்டுக்கிறேன். வந்து நாங்கள் ஹோட்டலில் போயிட்டு நல்லா பிலால் ஹோட்டலில் போய் சூப்பராக சாப்பிட்டு வந்தோம். செம்ம ஹெவி. அதனால இன்றைக்கி நாங்கள் ரசம் வச்சிட்டோம், ப்ளஸ் தயிர் இருக்குது. சைடிஷ் என்னன்னு பார்ப்போம் வாங்க. நல்ல ஹெல்த்தியான நெல்லிக்காய் ரசம். இங்கே பாருங்கள், நெல்லிக்காய் எதுவுமே இல்லை. இங்கே பாருங்கள், சூப் மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே நம்ம கிண்ணத்தில் ஊற்றி குடிக்கலாம். நெல்லிக்காய் ரசம், கிறிஸ்பியான வெண்டைக்காய் ஃப்ரை, டோஃபு வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன் செஸ்வான் சாஸ் போட்டு, வெஜிடபிள் ஆம்லெட், அப்புறம் தயிர் இருக்குது, ஃப்ரூட்டு, சாதம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெல்லிக்காய் ரசம் வச்சு பார்த்துட்டு கண்டிப்பாக என்கிட்ட கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு. Thank you.